B P, cancer. என்னன்னு பாக்குறீங்களா? இது எல்லா விதமான குறைபாடுகளுக்கும் மிக முக்கியமான ஒரு தீர்வை தான் உங்க கைக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆமா, இது எல்லாமே வந்து நீங்க பாத்திருப்பீங்க. ஆக்சுவலி நம்ம ஒரு ஸ்டால்ல இருந்து, அதாவது டெல்லிக்கு போயிருந்தோம் இல்லையா, அப்ப வந்து ஒரு அண்ணன் வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ரொம்ப வரவேற்பு. நீங்களும் வந்து கேட்டிருந்தேன், நான் வந்து இதை கொண்டு வரலாமா வேணுமா அப்படின்னு கேட்டேன். அப்ப வந்து நீங்க ஆமா வேணும்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து கொண்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் சைலண்டா நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். இப்பதான் இதை வந்து ஒரு வீடியோவா போட்டா உங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கும் அப்படின்றதுக்காக போடுறேன். வேற ஒண்ணுமே இல்லை, இது வந்து ஹிமாலயன் கார்லிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும், சூப்பரா இருக்கு, நீட்டா. இந்த ஹிமாலயன் கார்லிக் எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்றத சொல்றேன். அதுக்கப்புறம் இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த ஹிமாலயன் கார்லிக் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஃபேட்டி லிவர், அதாவது இப்ப ஆண்களுக்கு மட்டும் இல்லாம பெண்களுக்கும் நிறைய ஃபேட்டி லிவர் வருது. ஃபேட்டி லிவர்னால நிறைய பிரச்சனைகள் வருது. பிசிஓடியா இருக்கட்டும், வெயிட் கெயின் ஆகிறதா இருக்கட்டும், அதாவது ஒபிசிட்டி ஆகிறது, சுகர் வர்றது காரணம், இது எல்லாமே ஃபேட்டி லிவர் இருக்கிறனாலதான். ஸோ இந்த ஃபேட்டி லிவர் வந்து இப்ப பெண்களுக்கு நிறைய வருது. ஸோ ஆண்களும் பெண்களுக்கும் ஃபேட்டி லிவர் வரக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கும் ஃபேட்டி லிவர் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வெள்ளைப்பூடை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிபி, பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிபி வந்து அதிகமா இருக்கு. குழந்தைகளுக்கே இப்ப பிபி வந்து நிறைய வருது அப்படின்றது. ஏன்னா ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு புது வேர்டு வந்து இன்றைய தலைமுறைகளுக்கு பிரபலமா இருக்கு அந்த வேர்டு. ஸோ அதனால பிபி வந்து அதிகமா இருக்கு. அதுக்காகவும் இது ஒரு தீர்வா அமையும். அது மட்டும் இல்லாமல் நல்ல இம்யூனிட்டி பூஸ்டப் பண்ணணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து கேன்சர் செல்ஸை வந்து டெலீட் பண்ணக்கூடிய சக்திகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளைப்பூடுக்கு வந்து இருக்கு. ஹிமாலயன் கார்லிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளைப்பூடுக்கு இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஒரு பூடுனால குணமாகுமா அப்படின்னா ஆகும் கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் வந்து குறைக்கிறோம், தடுக்கணும், அதுக்கப்புறமா தான் வந்து குணமாகும். அதுக்கு வந்து நம்ம வந்து நம்மளோட உணவுகளை வந்து ரெகுலரா எடுத்துக்கணும், தொடர்ச்சியான முறையில தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்றேன். ஸோ ஓகே, இதெல்லாமே சொல்லிட்டோம். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதோட தோல் வந்து ரொம்ப கடினமா இருக்கும். அது பாத்தீங்கன்னா தெரியும். இதை உடைச்சிங்க அப்படின்னா வந்து நல்லா உடைக்க முடியாது, கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து உடைச்சிங்க அப்படின்னா உடைச்சிடலாம். உடைச்சிங்கன்னா நல்லா அழகா முத்து போல அழகா சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு, முத்து மாதிரி இருக்கும், குட்டி குட்டி குட்டியா இருக்கும். இதை பாக்குறதுக்கே ஆசையா இருக்கும். சோ இந்த முத்துமணிகள், அதாவது சாரி சாரி வெள்ளைப்பூண்டு, இந்த வெள்ளைப்பூண்டை வந்து பாத்தீங்கன்னா வந்து வெறும் வாயில நீங்க வந்து சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு அஞ்சு எடுத்தீங்கனாலே போதும். அது மட்டும் இல்லாம இல்ல எனக்கு பிடிக்காது அப்படின்னா நைட்டு தூங்க போகும்போது ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சு இந்த வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சு நாலு டு அஞ்சு வெள்ளைப்பூடு மட்டும் உரிச்சு அதோட தட்டி வந்து உள்ள போட்டு வேக வச்சு குடிக்கலாம். இல்ல பால்ல வேக வச்சு பால் பூண்டு மாதிரியும் நீங்க வந்து சாப்பிட முடியும். ஸோ இதை வந்து ரெகுலரா எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து ஃபேட்டி லிவர் வந்து நல்லாவே சூப்பரா கம்மியாகும். அது மட்டும் இல்லாம ஃபேட்டி லிவருக்கு நம்ம இன்னொரு பொருளும் கொடுக்குறோம், மெராக்கல் டீ அப்படின்னு ஒரு இது வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா நல்ல ரிசல்ட் இருக்கு. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஈவன் ஒரு ஜென்ஸ்க்கு வந்து இது நல்லாவே வந்து கியூர் ஆயிருக்கு. நம்ம கிட்ட ரிவ்யூவும் இருக்கு. வேணுன்றவங்க கீழே தெரியுற நம்பருக்கோ இல்லை வெப்சைட்ல போய் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். நம்மளோட இந்த பூ இந்த பூண்டு பாத்தீங்க அப்படின்னா எசென்சியல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த கேட்டகரிக்குள்ள இருக்கும் வெப்சைட்ல நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்து ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்க முடியும்.